வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பரம ஏழையா நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க எல்லோருமே திருவோட்டை கையில வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லை. ஆனா தேவைக்கேற்ப பணம் இல்லாம வீடு இருந்தும் வாசல் இருந்தும் வேலை இருந்தும் தொழில் இருந்தும் பிச்சைக்காரர்களாக தான் இருக்கிறோம். அவசர தேவைக்கு அடுத்தவர்களிடம் கையேந்த வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கோம். இதை தான் பிச்சை எடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தினா நம்ம செல்வ செழிப்பான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற அர்த்தம் கிடையாதுங்க. அப்படி பார்த்தா இன்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கடன் அப்படின்றது இருக்கு. அடுத்தவர்களிடம் கை நீட்ட வேண்டிய சூழ்நிலையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட பண பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கும் கடன் சுமையிலிருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம அடுத்தவர்களிடம் கை நீட்டி கடன் வாங்காமல் கௌரவமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னா சில பல புண்ணிய காரியங்களை நம்ம நம்மளோட கையால செய்யணுங்க. அந்த வகையில நாளைய கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி, அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல சில நல்ல காரியங்களை நம்ம கையால செய்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரியான தானங்கள் கொடுப்பதனால கர்ம வினைகள் குறைந்து கஷ்டங்கள் குறைப்பதற்கான வழியை நம்ம வகுத்துக்க முடியுங்க. அதற்கான பரிகாரத்தை தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரம் என்ன அப்படின்றதையும் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஆனா நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்களுக்கு பலன் அளிக்கவே அளிக்காது இந்த பரிகாரம். உங்களுக்கான பரிகாரம் இது கிடையாது. அதனால இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்க்க வேண்டாம். நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வேற உங்களுக்கு பிடிச்சமான வீடியோவை பாருங்க. நம்பிக்கையோடு இருக்கிறவங்க நாளைய தினம் காலையிலேயே எழுந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண முறைகளை தவறாம செய்திடுங்க. அது கண்டிப்பா அமாவாசையில தலையாய கடமையா அதை முதல்ல செய்யணும். தாய் தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு படையல் போட்டுட்டு அந்த சாதத்தை காகத்திற்கு முதல்ல வைத்து விட்ட பிறகுதான் நீங்க சாப்பிடணும். இதை முதல்ல நினைவுல வைத்துக்கணும். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாம நாளைய தினத்துல இந்த அமாவாசை தினத்துல இது மட்டும் இல்லாம அமாவாசை சமையலோடு சேர்ந்து ஒரு பக்கம் தனியா ஒரு பாத்திரத்துல ஒரு டம்ளர் பச்சரிசியை வைத்து தனியா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அந்த சாப்பாடு எப்படி இருக்கணும், எப்படி வெந்திருக்கணும் அப்படின்னா நல்ல குழைய குழைய வெந்திருக்கணும். அந்த மாதிரி வேக வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த சாதத்தை வடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வடிக்காமே நல்லா கஞ்சி மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி அந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. குழைய வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக அதில் உப்பு போட்டுக்கோங்க. சிறிதளவு வெள்ளத்துண்டு இருக்கும் இல்லையா, வெல்லம் சின்னதாக ஒரு 50 கிராம் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர்னா 100 கிராம் அரிசி இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சமாக 50 கிராமுக்கும் குறைவாக இருந்தால் கூட வெல்லம் போதுங்க. அந்த அளவில் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து இந்த சாப்பாடை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கோங்க. இதை பார்க்கறதுக்கு சர்க்கரை பொங்கல் மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இனிப்பு இருக்கக்கூடாது. அதாவது சர்க்கரை பொங்கல் நம்ம எவ்வளவு இனிப்பாக இருக்கும் அந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கக்கூடாதுங்க. சாஸ்திரத்துக்கு ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டால் கூட போதும். இது நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை தானம் பண்ணணும். யாருக்கு தானம் பண்ணணும் அப்படின்னா பசு மாட்டிற்கு தானம் கொடுக்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த இடத்துலயாவது பசு இருந்தது அப்படின்னா அதை தேடி கொண்டு போய் நாளைய தினத்துல மெனக்கெட்டு கொஞ்சம் இதை செய்திடுங்க. அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. உங்க வீட்டு வாசல்லையே பசு வருங்க அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. உங்க தெருக்கல்ல நடமாடக்கூடிய பசுக்களுக்கு இதை கொடுங்க. இந்த மாதிரி உங்க வீட்டு வாசல்லையே வந்து இந்த சாதத்தை அது சாப்பிட்டுச்சு அப்படின்னா கோடான கோடி புண்ணியத்தை உங்க வீட்டு வாசல்ல வந்து அது கொடுக்குது அப்படின்றது தான் அர்த்தம். ஒரு முறை உங்க வீட்டு வாசல்ல நின்று பசுவிற்கு சாப்பாடு வைத்து விட்டீங்க அப்படின்னாலே தினம் தினம் அந்த பசு அந்த வழியா போகும்பொழுது உங்க வீட்டு வாசல்ல நின்று சாப்பிடுவதற்காக சத்தத்தை கொடுக்குங்க. அப்படி சாப்பிட வரும்பொழுது அப்பப்ப உங்களால என்ன உணவு கொடுக்க முடியுமோ அந்த உணவை பசுக்கு சாப்பிட கொடுங்க. இந்த மாதிரி சாப்பிட கொடுப்பது அப்படின்றது வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. அதுலயும் நாளைய தினம் தாய் தந்தையை இல்லாதவர்கள் அகத்திக்கீரைய பசுவிற்கு வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி பசுவிற்கு நான் சொல்லியிருந்த அந்த பரிகாரம் இருக்கு இல்லையா, பொங்கல் மாதிரி நல்ல குழைய வேக வைத்த சாதத்தை கொடுக்கும் போது கூடவே இதையும் செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு தாய் தந்தையர்கள் இருந்தாலும் இந்த சாதத்தை செய்து பசுமாட்டிற்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் கழிய ஆரம்பிக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த சாதத்தை ரெடி பண்ணி பசுமாட்டிற்கு அமாவாசை தினங்கள்ல கொடுங்க. அதிலும் பசுவில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. 30 முக்கோடி தேவர்களும் பசுவில் வாசம் செய்வாங்க. இந்த மாதிரி வாசம் செய்யறதுனால அவர்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே பண கஷ்டத்துல இருந்து படிப்படியாக விடுபடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறையும். கடன் சுமை குறைய ஆரம்பிக்குது அப்படின்னாலே இதற்கு பின்னால மறைந்திருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நம்பிக்கையோட நீங்க இந்த பரிகாரத்தை செய்திருக்கீங்க. உங்களோட கடன் அதனால தான் படிப்படியாக குறைந்து கொண்டே வருது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி எங்களுக்கு கடன் இல்லைங்க, ஆனாலும் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோட செய்யும் பட்சத்தில் பண கஷ்டத்துல இருந்து நீங்கள் படிப்படியாக வெளியே வந்துடுவீங்க. அதாவது பணங்கள் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய அந்த பசுவிற்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்கிறீங்க. அதனால கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டை தேடி வருங்க. இந்த மாதிரி நாளைய தினத்துல உங்களால முடிந்த இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. கண்டிப்பா நாளைய தினத்துல இந்த சாதத்தை உங்களால பசுவிற்கு தேடி கொண்டு போய் கொடுக்க முடியுது அப்படின்னா நம்பிக்கையோட செய்திடுங்க. இதையும் கொடுத்துட்டு பசுவிற்கு அகத்தியக்கீரையும் கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலாங்க, தாராளமாக கொடுக்கலாம். நாளைய தினத்துல யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க, அதுலயும் பசுமாடு எங்க வீட்டு வாசல்லையே தினமும் வருங்க. நாளைய தினத்துல எங்க வீட்டுக்கு வாசல்ல வரக்கூடிய பசுமாட்டிற்கு கொடுக்க போறேங்க அப்படின்றவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நாளைய தினம் இரவு அமாவாசை திதி இருக்கிறதுனால சுத்தி போடுவது அப்படின்றத கண்டிப்பா செய்யணுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்திருஷ்டியை விலக்கிட்டோம் அப்படின்னாலே, எதிர்மறை ஆற்றல்கள் போயிடுச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்த பதிவில் எந்த முறையில் கண்திருஷ்டியை கழிக்கணும் நாளைய தினத்தில் அப்படின்றதையும் போட இருக்கேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த மாதிரியான அடுத்தடுத்த வீடியோஸ்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க ஆரம்பிப்பேன். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.